வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான வழக்கில் நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கினர். இதையடுத்து உரிய முடிவு எடுக்க தலைமை நீதிபதி பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிட தடை கோரியும், திருப்பரங்குன்றம் மலையை சமணர் குன்று என அறிவிக்க கோரியும், அங்கு இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்த தடை விதிக்க கோரியும், சிக்கந்தர் தர்காவுக்கு செல்லும் பாதையில் மின் விளக்கு வசதி அமைக்க கோரியும் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனு மீதான விசாரணையில் நீதிபதி நிஷாபானு பிறப்பித்த உத்தரவில் திருப்பரங்குன்றம் மலையை நினைவு சின்னமாக அறிவித்து பாதுகாக்கப்பட வேண்டியது இருந்தாலும் மத நடவடிக்கைகளை தடை செய்ய வேண்டியதில்லை. இதை சீர்குலைக்க நினைக்கும் நபர்கள், அமைப்புகள் மீது அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து மனுக்களும் தள்ளுபடி செய்யப்படுகின்றன என உத்தரவிட்டு அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தார். நீதிபதி ஸ்ரீமதி பிறப்பித்த உத்தரவில் திருப்பரங்குன்றம் மலை திருப்பரங்குன்றம் மலை என்றே அழைக்கப்பட வேண்டும். சிக்கந்தர் மலை என்றோ சமணர் குன்று என்றோ அழைக்கப்படக்கூடாது. தர்காவில் கந்தூரி விழா நடத்தி ஆடு கோழிகளை பலியிடுவதற்கும் ரம்ஜான், பக்ரீத் போன்ற இஸ்லாமிய புனித நாட்களில் தொழுகை செய்யும் உரிமையை நிலைநாட்ட உரிமையியல் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். அதே நேரத்தில் சந்தனக்கூடு விழாவை நடத்தலாம். காசி விஸ்வநாதர் கோவில் பகுதிக்கு மாலை 6 மணிக்கு மேல் யாரையும் அனுமதிக்க கூடாது. கோயில் மற்றும் தர்காவின் எல்லைகளை குறித்து ஓராண்டுக்குள் சர்வே செய்து மத்திய தொல்லியல் துறை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருப்பதால் உரிய முடிவெடுக்க தலைமை நீதிபதியிடம் பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அரசு அலுவலர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டித்து வருவாய்த்துறை ஊழியர்கள் தமிழ்நாடு முழுவதும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவிக்க வேண்டும். இதில் பணியாற்றுவோருக்கு தலைமைச் செயலக ஊழியர்களுக்கு வழங்குவது போன்ற ஊதியத்தை வழங்க வேண்டும். வருவாய்த்துறை அலுவலகங்களில் ஏற்கனவே பணிபுரிந்த அலுவலர்களின் பணியிடங்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மக்கள் தொகைக்கு ஏற்ப அரசு பணியிடங்கள் உயர்த்தப்படாததால் 15 ஆண்டுகளாக காலதாமதமாகியுள்ள பணிவரன் முறையை நிறைவேற்ற வேண்டும். விஏஓக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். சாலை விபத்தில் இறந்த விஏஓக்களுக்கு 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சென்னை, கன்னியாகுமரி, ஈரோடு, தர்மபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக சமூக நீதியை பலி கொடுப்பவர்கள் திமுக அரசு என்று பாமக தலைவர் அன்புமணி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா விடுதலை அடைந்த நாளில் இருந்து பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு மறுக்கப்பட்டு வந்த இடஒதுக்கீட்டை பல எதிர்ப்புகளையும் மீறி செயல்படுத்தியதற்காக நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என தெரிவித்தார். தமிழகத்தை ஆட்சி செய்பவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக சமூக நீதியை பலி கொடுப்பவர்கள். ஆனால் VP சிங்கோ சமூக நீதியை காப்பதற்காக ஆட்சியையே பலி கொடுத்தவர். அதனால் தான் அவரது தியாகம் மிக பெரியது என குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் தொகை அடிப்படையில் இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என்பதே முன்னாள் பிரதமர் VP சிங்கின் விருப்பம். தேசிய அளவில் அது சாத்தியமாவதற்கு விரைவில் மத்திய அரசு நடத்தவிருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு வகை செய்யக்கூடும். ஆனால் தமிழக ஆட்சியாளர்களுக்கு அது குறித்த பார்வையே இல்லாததால் அதற்கான வாய்ப்புகளே தென்படவில்லை. சமூக நீதி நாயகன் VP Singh பிறந்த நாளில் அவரது ஆன்மா தமிழக ஆட்சியாளர்களின் சமூக நீதி கண்களை திறக்க வகை செய்யட்டும் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். திமுகவின் நவீன தாராளமய கொள்கையில் இருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முரண்படுகிறது என அக்கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் உ. வாசுகி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகள், பட்டியலின மக்கள் தாக்கப்பட்டது குறித்து விவாதிக்க சட்டப்பேரவையில் சிறப்பு அமர்வு ஏற்பாடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். திருவள்ளூர் மாவட்டம் கனகமாசத்திரம் போலீஸ் நிலையத்தில் பாலியல் தொல்லை குறித்து புகார் அளிக்க சென்ற 5 மாத கர்ப்பிணி உட்பட 3 பெண்களை போலீசார் கொடூரமாக தாக்கியுள்ளனர். திருவாலங்காடு ஒன்றியம் நெடும்பரம் பகுதியைச் சேர்ந்த சிவாஜி, அருண் என்ற இரு இளைஞர்கள் அப்பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கு செல்போனில் ஆபாச பதிவுகளை அனுப்பி பாலியல் தொல்லை அளித்துள்ளனர். இது தொடர்பாக புகார் அளிக்க சென்ற 5 மாத கர்ப்பிணி பெண் உட்பட 3 பெண்களையும் தலைமை காவலர் தாக்கியுள்ளார். காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவே அச்சப்படும் நிலை உள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கர்ப்பிணியை தாக்கிய தலைமை காவலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.